Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. 100% வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல pakistan இந்தியா பத்தி ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று பார்க்க போறோம். பாகிஸ்தானுடைய பிரதமர் shabaz sharif தன்னுடைய பங்காளி நாடுகளா இருக்கக்கூடிய துருக்கி, அதன் பிறகு சைனா, அவங்க துணை பிரதமர் சைனா போயிட்டு இருந்ததை பார்த்தோம். இப்போ pakistan பிரதமர் எங்க இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, இவங்களுடைய இன்னொரு தோஸ்தா இருக்கக்கூடிய azerbaijan. அசர்பைஜான்ல போய் இறங்கிட்டு இவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவோடைய நாங்க ஒரு பேச்சுவார்த்தைக்கு தயார். இந்த பேச்சுவார்த்தையில பயங்கரவாதம், காஷ்மீர், வர்த்தகம் மற்றும் சிந்து நதி நீர் ஒப்பந்தம், இதை பத்தி எல்லாத்தையுமே நாங்க டிஸ்கஸ் பண்றோம். தேவைன்னா நம்ம சவுதியில வச்சுக்கலாம். இந்தியாவோட நாங்க வர்த்தகத்தை விரும்புறோம், இந்தியாவோடைய உறவை வலுப்படுத்த விரும்புறோம். எங்களுக்கு போரின் மீது நம்பிக்கை கிடையாது. இந்தியாவுக்கு உண்மையாலுமே பயங்கரவாதத்தை சால்வ் பண்ணணும் அப்படின்னா வந்து எங்ககிட்ட பயங்கரவாதத்தை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இது இதனுடைய யூஸ்வல் ஸ்ட்ராட்டஜி தான். இப்போ பாகிஸ்தானோடைய இந்த டோனுக்கான டாக்டிக்ஸ் என்னன்னா, 5 ரீசன் முக்கியமா பாருங்க. ஃபர்ஸ்ட், பயங்கரவாதத்துக்கு ஓப்பன் சப்போர்ட்ன்றது உலகத்துக்கே தெரியும். இந்த பஹல்காம் தாக்குதல திட்டமிட்ட தீவிரவாதி ஒரு கிட்டத்தட்ட 2 வாரம் அடங்கி இருந்து இப்ப அவன் ஓப்பனா மைக்கை பிடிச்சி மீண்டும் பயங்கரவாதிகளை உருவாக்குறதுக்கான வேலையை அவன் பாக்குறான். அது pakistan தொலைக்காட்சிகள்லயே வருது. ஸோ அவங்கள ரெக்ரூட் பண்றது, மூளை செலவு செய்யறது, பயிற்சி கொடுக்கறது, ஆயுதங்கள் கொடுக்கறது, பண உதவிகள் கொடுக்கறது, அவங்க பாதுகாப்பா வைக்கிறது, பிறகு இந்தியாவுக்குள்ள பயங்கரவாதம் அனுப்புறது, இதுதான் இவங்களுடைய ஃபர்ஸ்ட் டாக்டிக்ஸ். ரெண்டாவது எடுத்தீங்க அப்படின்னா, ஒரு பயங்கரவாத சம்பவத்தை செஞ்சுட்டு எங்களுக்கும் அதுக்கு சம்பந்தமே கிடையாது. மும்பை தாக்குதல் இது வந்து ஹிந்து டெரர் அப்படின்ற மாதிரியான ஒரு நெரேட்டிவ். பஹல்காம்ல பாத்தீங்கன்னா இல்ல இல்ல இது இவங்க பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ட்டு, புல்வாமால தாக்குதல் நடத்திட்டு இதுல தேர்தலுக்காக நடத்தப்பட்டுச்சு, நான் அவங்களுக்கு ஏதோ உள்ள பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ட்டு. இந்திரா காந்தி அவர்களுடைய காலத்துல ஆரம்பிச்சு இன்னி வரைக்கும் பாத்தீங்கன்னா தொடர்கதையா அவங்க வந்து நாங்க இதுல சம்மந்தமே இல்லை அப்படின்றதான் சாதிப்பாங்க. அடுத்தது ப்ராபகண்டா பண்ண வேண்டியது, நாங்க விக்டிம்ஸ் பாருங்க, எங்களுடைய ஸ்கூல்ல எவ்வளவு மக்கள் இறந்து போயிட்டாங்க, நாங்க தினம் தினம் உயிர்களை பலி கொடுத்துட்டு இருக்கோம் பலுச்சிஸ்தான்ல, கைபர் பக்துன்குவால அப்படின்னு சொல்லி பச்சாதாபம் தேடுறது, இன்னொருத்தங்க காலில் போய் விழுந்து நாங்க வந்து ரொம்ப ஏழைங்க, எங்களை தான் இந்த மாதிரி வஞ்சிக்கிறாங்க அப்படின்ற ஒரு இதை பண்றது, இதுதான் ப்ராபகண்டா பண்றது. அதே மாதிரி டிப்ளமேசி, எல்லா தூதரக அதிகாரிகளையும் அனுப்பிச்சு இந்த ஒரு நெரேட்டிவை செட் பண்றது. அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியும் ஒரு எப்பப்பெல்லாம் இந்தியா பேச்சுவார்த்தை கலைக்குதோ, இல்ல இது 1960ல போடப்பட்டது, நீங்க செல்லாது, காலநிலை மாற்றங்கள் எல்லாமே இருக்கு, பேச்சுவார்த்தைக்கு வந்து அக்ரிமெண்ட்டை மீண்டும் நெகோசியேட் பண்ணி மாத்தி எழுதணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை பயன்படுத்தி காஷ்மீர்ல கன்செஷன், இங்க கன்செஷன், எங்களுக்கு வந்து கேட்டை திறந்து விடுங்க, எங்களுக்கு வந்து வர்த்தகத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தண்ணீர் ஒப்பந்தத்தை ஒரு பிளாக்மெயில் டூலா, ஒரு துருப்பு சீட்டா வந்து யூஸ் பண்ணக்கூடியது. அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா இப்ப இவங்க எப்படி கதறிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. சொல்ல மாட்டேன் உங்களுக்கு. இந்தஸ் நதிநீர் திட்டம் அப்படின்றது அந்த முக்கியமான காசு என்னன்னா, உங்களுக்கும் எனக்கும் சரி ரெண்டு பேரும் ஒரே நாடா இருந்தோம், நீ என்கிட்ட இருந்து பிரிஞ்சு தனி நாடா போற, ஆனா உனக்கு எனக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்லுறவின் பேர்ல இந்த ஒப்பந்தத்தை நான் கொடுக்குறேன்ட்டு. இப்ப அந்த நல்லுறவு இல்லை, அப்ப அந்த ஒப்பந்தம் செல்லாதது அப்படின்றதுதான் இந்தியாவுடைய நிலை. இதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. ஏன்னா இப்போ ஒரு வீட்டுல இருந்து ஒரு பெண் கல்யாணமாகி இன்னொரு வீட்டுக்கு போறாங்க, அவங்களுக்கு சீர் சிரம் செய்யறது, இந்த மாதிரி அப்பா விருப்பப்பட்டு அவர் போய் கொடுக்கறது அப்படின்றது அந்த பொண்ணு நல்லா இருக்கணும்னு தான். அப்ப அந்த பொண்ணே நல்லா இல்லாதுன்ற போது இது இல்லை அப்படின்ற மாதிரிதான் ஒரு பொருள் வரும். ஸோ அதை தான் இங்க வந்து நம்ம ஸ்ட்ராங்கா சொல்றோம். இவங்க என்ன கதறிட்டு இருக்காங்கன்னா, 40, 60ல ஆரம்பிச்சு இன்னி வரைக்கும் அவ்வளோ பிரச்சனைகள் நடந்திருக்கு. மும்பை மாதிரியான தாக்குதல் நடந்திருக்கு, புல்வாமா நடந்திருக்கு, கார்கில் நடந்திருக்கு, 71 நாடே பிரிஞ்சிருக்கு. இந்த இத்தனை யுத்தத்திலையுமே நீங்க வந்து அந்த குட்வில் எங்களுக்கு வந்து உங்களுக்கு எங்களுக்கு நட்பு அப்படின்ற வார்த்தையை எடுத்துட்டு நீங்க இந்த நதிநீர் பட்டை நீங்க பண்ண எதுவுமே பண்ணாம இருந்தீங்க. ஆனா இந்த ஒரு தாக்குதல்ல நீங்க வந்து எங்களை நதிநீர் எடுத்துட்டீங்க, இது எப்படி ஒத்துக்க முடியும் அப்படின்ட்டு. ஏன்னா இவங்க இது வரைக்கும் இதை எதிர்பார்க்கல. ஆக்சுவலா இந்த சிந்து நதிநீர் திட்டத்தை நிறுத்தினது கம்ப்ளீட்டா இவங்க டெக்ஸ்ட் புக்லயே கிடையாது, இதுக்கு இவங்ககிட்ட பதிலும் கிடையாது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரியான இந்தியா பதிலடி கொடுக்கும் போது உடனடியா ஆபரேஷன் ஸ்விஃப்ட் ரிட்டார்ட்னு சொல்லி விமானப்படை அனுப்பிச்சு இந்தியா மேல ஒரு தாக்குதல் நடத்த வேண்டியது, அதுக்கப்புறம் அதுல வெற்றியும் பெற்று வெற்றி கொண்டாட்டத்தை ஈடுபட வேண்டியது. உடனே உடனே எஸ்கலேட் பண்ணி உலகம் முழுக்க எல்லாருமே ஐயோ சண்டை போடாதீங்க, இந்தியா pakistan சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க கிட்ட அணு ஆயுதம் இருக்கு. இவங்களோட கடைசி ஒரு 10 கான்ஃபிளிக்ட்ல பிரஸ் மீட் எடுத்தீங்கன்னா 130 அணு ஆயுதம், 130 அணு ஆயுதம் நாங்க என்ன எதுக்காக வச்சிருக்கிறோம், இந்தியா மேல வீசுவோம், இந்தியால புல் பூண்டு இல்லாம போயிரும், ரத்த ஆறு ஓடும், இது அதுன்னு சொல்லி இந்த அரசியல்வாதி பேசக்கூடிய எல்லா டைலாக்குமே பேசுவாங்க. இதுதான் இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. இப்ப இதுக்கு பதிலடி இந்தியா எங்க கொடுத்திருக்காங்க அப்படின்றத பாருங்க. இன்னொரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜி என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவை காமிச்சு காமிச்சு சைனாட்ட இருந்து பணத்தை உருவ வேண்டியது, நாங்க இந்தியாவை பாத்துக்கிறோம் இந்தியாவை பாத்துக்கிறோம்னு சொல்லி இது வந்து 1980கள்ல ஆரம்பிச்சு இன்னி வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து ஆப்கானிஸ்தானை காமிச்சு ஈரானை காமிச்சு அமெரிக்காட்ட இருந்து பணத்தை கொடுக்க வேண்டியது. ஸோ ரெண்டு சைடுமே டாக்டிக்ஸ் பிளே பண்ணி எந்த ஒரு உழைப்புமே இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா pakistan. ஸோ இதனால் வரைக்கும் நமக்கு இருந்த ஸ்ட்ராட்டஜி இப்ப கம்ப்ளீட்டா மாறி இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, pakistan பிரதமருடைய கூற்றுக்கு பதில் சொன்னது நம்மளுடைய வெளியுறவு துறையில இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி ரந்தீப் ஜஸ்வால் அவர்கள். அங்க பேசுறது பிரதமர், நம்ம சைட்ல இருந்து பேசுறது ஒரு ஃபாரின் சர்வீஸ்ல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி. ஸோ நம்ம எங்க ஈக்குவேட் பண்றோம் அப்படின்றத இப்ப இந்த ஒரு பிரஸ் ரிலீஸ் யார் மூலியமா கொடுக்குறோம் அப்படின்றது முக்கியம். அதனாலே ரொம்ப தெளிவா இருக்கு. நம்மளதே பொறுத்த வரைக்கும் வர்த்தகத்தை பத்தி நீங்க என்கிட்ட பேச வரியா, தீவிரவாதம் இருக்கும்போது வர்த்தகம் பேச முடியாது. ஓகே, நீ பேச்சுவார்த்தைக்கு ஃபர்ஸ்ட் வரியா, பயங்கரவாதமும் பேச்சுவார்த்தையும் ஒன்னா போக முடியாது. Talks and terror cannot go together, trade and terror cannot go together. அதன் பிறகு பாத்தீங்கன்னா இவங்க காஷ்மீரை பத்தி பேசணுன்றாங்க. ஸோ காஷ்மீரை பத்தி நம்ம பேசலாம். உன் ஆக்கிரமிப்புல இருக்கக்கூடிய ஜம்மு காஷ்மீர்ல இருந்து முதல்ல நீ வெக்கேட் பண்ணு, முதல்ல அங்க இருந்து வெளியேறு, வெளியேறிட்டா நாட்டை எங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு, எங்க பகுதி எங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம காஷ்மீரை பத்தி பேசுவோம் அப்படின்றதா எங்க ஸ்டாண்டு. இது கடந்த 1.5 வருடமா இந்த ஸ்டாண்டை நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு வரோம். ஸோ இதுக்கு உள்பொருள் என்ன இருக்குன்றதையும் நம்ம பார்க்கலாம். இதே சிஐ சமிட்ல ராஜ்நாத் சிங் அவர்கள் பேசும்போது பிஓகே நம்மளுக்கு தான், சீக்கிரம் pakistan கிட்ட இருந்து இப்போ வந்துரும், அவன் மக்கள் அங்க இருக்கக்கூடிய மக்களும் நம்ம மக்கள் தான், அவங்களே நம்ம கிட்ட சீக்கிரம் வந்து சேருவாங்கன்ட்டு. இதுக்கு வந்து உள்ளர்த்தம் நிறைய இருக்கு. இதை பத்தி நம்ம நிறைய ஏற்கனவே ஒரு காணொலியில பேசியிருக்கோம். அதன் பிறகு பாத்தீங்கன்னா இந்த பயங்கரவாதிகள் இவங்க ஊக்குவிச்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு, ஒரு 200 பேருக்கும் அதிகமான லிஸ்ட் இருக்கு. இந்த லிஸ்ட் நம்ம ஏற்கனவே கொடுத்திருக்கோம். யூபி அரசாங்கம் இருக்க டைம்லயே நம்ம கொடுத்திருக்கோம், இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் இருக்கும் போதும் கொடுத்திருக்கோம். அந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள்லாம் நீ முதல்ல ஹேண்ட் ஓவர் பண்ணு, உன்னோட தீவிரவாத முகாம்கள் எல்லாத்தையும் நீயே அழிச்சிரு, அதன் பிறகு பேச்சுவார்த்தை நடத்துறதா வேணாமான்றது உன் நடவடிக்கை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லலாம். இதுதான் இந்தியாவுடைய ஸ்டாண்ட். அதன் பிறகு பாத்தீங்கன்னா பேச்சுவார்த்தை இங்க சவுதியில நடக்கிறது, அமெரிக்காவுடைய இது இந்த மத்தியஸ்தம்லாம் வேலைக்கு ஆகாது, நேரடியா உட்கார்ந்து பேசலாம், ப்ரொவைடட் நீ இதெல்லாம் சால்வ் பண்ணிட்டு வரும்போது. கடைசியா இருக்கிறது இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி. இந்த ஒப்பந்தம் அப்படின்றது ஒரு நல்ல உணர்வோடு, நீ என் கூட நட்பா இருக்கிறன்ற ஒரு நல்லுணர்வோடு நான் உனக்கு கொடுத்த தண்ணீர் கொடுக்கணும்னு நான் போட்ட ஒப்பந்தம். அப்ப அந்த நல்லுணர்வு இன்னைக்கு நம்பிக்கை இல்லை, நீ என்னை குத்த வர, எனக்கு வந்து நீ இத்தனை நூற்றுக்கணக்கான உயிர்களை நீ என்கிட்ட பழி வாங்குற அப்படின்ற போது சிந்து நதி நீர் திட்டம் அப்படின்றது கிடப்புலதான் போடப்பட்டிருக்கும் அப்படின்றதான் இது. இப்ப இந்த காமெடி என்னன்னா, இதை பத்தி பேசிட்டு இருக்கும்போது azerbaijanல நம்மளுடைய shabaz sharif, இவங்களுடைய மேயர் பிரதமராக இருக்கக்கூடிய shabaz sharif மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லி சத்தமா பேசிட்டாப்ல. நாங்க 9ஆம் தேதி காலையில 4:30 மணிக்கு தொழுகை, ஒரு சிறப்பு தொழுகையை பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்தியாவை தாக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா அதுக்கு முந்தின நாள் நைட்டு 1:30 மணிக்கே இவங்க 16 பிரம்மோஸ் ஏவுகணைகளை வச்சு எங்களை எல்லா இடத்துலயும் தாக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைச்சு இருந்தாலும் shabaz sharifக்கு வந்து அந்த ஹேபிட் இருக்கு. எழுதி கொடுத்ததை சொந்த நாட்டுல படிக்கும்போது கரெக்டா படிச்சிருவாப்புல, வெளிநாட்டுல போகும்போது தானே பேசலாம் அப்படின்ற ஒரு இது இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து எதையுமே எழுதி வச்சு படிக்காம நேரடியா பேசும்போது உண்மை வெளியில வந்துருச்சு. ஸோ நம்ம ஊர் ஆளுங்களுக்கு இன்னும் சில பேர் பெரிய பெரிய மேதாவிங்க நினைச்சிட்டு இருக்கக்கூடிய சில பேருக்கு இந்த டவுட் இருக்கு, நம்ம ஏவுகணைகள் தாக்குச்சா அது எப்படி தெரியும் அப்படின்ட்டு. pakistan பிரதமருடைய அதிகாரப்பூர்வமான கூட்டு, நாங்க காலையில ஆரம்பிக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தோம், இந்தியா எங்களை முன்னாடியே தாக்கிட்டாங்க, 16 பிரம்மோஸ் ஃபயர் பண்ணிருக்காங்க எங்க மேல, pakistan முழுவதுமான கடுமையான ஒரு தாக்குதல் அவங்க நடத்திட்டாங்க, இதை நாங்க எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ pakistan உடைய இந்த உருட்டல் இருக்கு பாத்தீங்களா, அதாவது இத்தனை வருட காலமா நாங்க எப்படி பண்ணிட்டோம், இதுதான் எங்களுடைய ஃபாரின் பாலிசின்னு சொல்லிட்டு இந்த முறை அது கம்ப்ளீட்டா ஃபெயில் ஆயிருக்கு அப்படின்றதான் இது. ஸோ இந்த முறை நம்ம இந்தியா யாரை வச்சு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறோன்றதை பொறுத்து இவங்களோட அளவு உயரம் என்னன்றது நம்ம காமிச்சிருக்கோம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.